குக்கரில் விசில் அடித்தவுடன் தண்ணீர் வடிந்து சமையல் அறையே நாஸ்தி ஆகுதா? இதற்காக பெல்ட்டை எல்லாம் மாற்ற தேவையில்லை, ஒரு ஸ்பூன் இது போதும். சமையல் என்பது ஒரு அழகிய கலை மட்டுமல்ல, அதே நேரத்தில் அறிவுடன் செய்ய வேண்டிய செயலும் கூட. ஒரு சிறிய தவறே உணவின் ருசியை மாற்றி சாப்பிட முடியாத அளவுக்கு மாற்றிவிடும். அதனால்தான் முன்னோர்கள் சொல்லி வைத்த சில வழிமுறைகளை தெரிந்து வைத்திருந்தாலே போதும். சமைக்க தெரிந்தவர்களும் இன்னும் சரிவர சமைக்கலாம். இங்கே சமையலறையில் நாள்தோறும் சந்திக்கப்படும் பல சிக்கல்களுக்கும் அதற்கான எளிய தீர்வுகளையும் புத்திசாலித்தனமான யுக்திகளையும் தொகுத்துள்ளோம். ஒவ்வொன்றும் பயனளிக்கத்தக்கவை. குக்கரில் சாதம், குழம்பு, பாயாசம் என எதையாயினும் சமைக்கும் போது பக்கவாட்டில் தண்ணீர் கசியாமல் இருக்க ஒரு மேஜை கரண்டி எண்ணெய் சேர்த்தால் போதும். எண்ணெய் உணவின் மேற்பரப்பில் ஒரு படலமாக இருந்து மேலே மேலே குமுறுவதை கட்டுப்படுத்துகிறது. இது குக்கரின் வாயிலாக நீர் வெளியேறாமல் தடுக்கும். வெந்தயத்தை வதக்கும் நேரம் அல்லது பொரிக்கும் போது எண்ணெய் கைகளில் சிதறும் பிரச்சனை ஏற்படலாம். அதற்கு எண்ணெய் ஊற்றியவுடன் சிறிதளவு உப்பை சேர்த்தால் எண்ணெய் நிலைத்துவிடும். இது பாதுகாப்பானதும் சுத்தமானதும். குழம்பில் உப்பு அதிகமானதா? உடனே அதில் அரை எலுமிச்சை சாறு அல்லது ஒரு உருளைக்கிழங்கை போடுங்கள். கிழங்கு உப்பை உறிஞ்சி சுவையை சமமாக்கும். இதன் பிறகு கிழங்கை தூக்கி எடுத்து விடலாம். பால் கொதிக்கும் போது அடுப்பில் வெளியே வராமல் தடுக்க அதில் ஒரு சிறிய வெந்தயக்கறி போட்டு விடுங்கள். இதனால் பால் அமைதியாக கொதிக்கும். கூடவே பால் தட்டி வருவது தவிர்க்கப்படும். வெந்தயம், சீரகம், உளுந்து போட்டு வதக்கும் போது எண்ணெய் மிக கூடிய சூடாக இருந்தால் அந்த பொருட்கள் எரிந்து கருப்பாக மாறும். இதற்கு பதிலாக எண்ணெய் வெண்ணிலை அடைந்ததும் அதை பரிசோதித்து மெல்ல சேர்த்தால் வாசனை கெட்டு போகாமல் தாளிப்பின் முழு சுவையும் கிடைக்கும். அடிக்கடி உணவுகள் வாணலியில் ஒட்டுகிறதா? வாணலியை அடுப்பில் வைத்து அதில் உப்பை விட்டு ஒரு நிமிடம் காய்ச்சுங்கள். பின்னர் எண்ணெய் ஊற்றி சமைத்தால் உணவு ஒட்டாது. இது வாணலியின் மேற்பரப்பை ஒட்டாதபடி செய்கிறது. தண்ணீரில் வேக வைக்கப்படும் காய்கறிகள் எப்போதும் மென்மையடையாமல் இருக்கிறது என்றால் நீரில் சிறிது உப்பை சேர்த்து விடுங்கள். உப்பு காய்கறிகளின் செல்களை உடைத்து விரைவில் வெந்துவிட உதவுகிறது. மீன், இறைச்சி, முட்டை போன்றவைகளின் வாசனை சமையலறையில் தங்கிவிடும். அதனை நீக்க ஒரு பாத்திரத்தில் சிறிது எலுமிச்சை துண்டுகள், சிறிதளவு சோடா, ஒரு துண்டு கொத்தமல்லி வைக்கவும். சில மணி நேரத்தில் வாசனை மாறிப்போகும். பெரும்பாலானவர்கள் அரைத்த மசாலாவை ஒரு இடத்தில் இறக்கி விடுவார்கள். இது குழம்பில் இடைவெளிகள் ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக அதை சுற்றிலும் பரவவிட்டால் குழம்பில் மொத்தமாய் கலந்து கொண்டு வாசனை மற்றும் சுவையை சமமாக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharat mail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.